போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்க அவர்கள் இலங்கையில் நெடுந்தூர பேருந்து சேவைகளில் ஒரு முக்கியமான தொழில்நுட்ப மாற்றத்தை கொண்டுவர திட்டமிட்டுள்ளார். இதன்படி இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் துறையைச் சேர்ந்த அனைத்து நீண்ட தூர பேருந்துகளிலும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் கூடிய GPS மற்றும் CCTV கருவிகள் கட்டாயமாக பொருத்தப்பட உள்ளன. இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் பேருந்து ஓட்டுநர்களின் செயற்பாடுகளை தொடர்ந்து கண்காணிப்பதுதான். இதன் மூலம் வீதி விபத்துகளை கணிசமாக குறைக்க முடியும் என்று நம்பப்படுகின்றது. இந்த செயற்கை நுண்ணறிவு அமைப்புகள் ஓட்டுநர்கள் சோர்வாக இருக்கின்றார்களா, தூக்க கலக்கத்தில் பேருந்தை ஓட்டுகிறார்களா அல்லது பணியில் இருக்கும் பொழுது கையடக்க தொலைபேசி போன்ற கவன சிதறல்களை ஏற்படுத்துகின்றார்களா என்பதையெல்லாம் துல்லியமாக கண்டறியும் திறன் பெற்றிருக்கும். அப்படி ஏதேனும் அசாதாரணமான செயற்பாடு கண்டறியப்பட்டால் உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை சமிச்சைகள் அனுப்பப்படும். அது மட்டுமன்றி இந்த தொழில்நுட்பம் ஓட்டுநர்கள் அன்றாடம் எதிர்கொள்ளும் சவால்களையும் கண்காணிக்க உதவும் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதாவது மோசமான சாலை நிலவரங்கள், பேருந்துகளில் ஏற்படும் திடீர் இயந்திர கோளாறுகள், இரவு நேரங்களில் போதிய வெளிச்சம் இன்மை போன்ற பிரச்சனைகளையும் இந்த செயற்கை நுண்ணறிவு கருவிகள் பதிவு செய்யும். இதன் மூலம் போக்குவரத்து அதிகாரிகள் இந்த பிரச்சனைகளுக்கு விரைவாகவும் திறம்படவும் தீர்வுகளை காண முடியும். அமைச்சர் மேலும் கூறுகையில், இந்த தொழில்நுட்பம் அனைத்து நீண்ட தூர பேருந்துகளிலும் கட்டாயமாக்கப்படுவதால் அனைத்து பயணிகளும் பாதுகாப்பான மற்றும் நம்பகமான பயணத்தை மேற்கொள்ள முடியும். இது பொது போக்குவரத்து சேவையின் தரத்தை உயர்த்தும் ஒரு முக்கியமான நடவடிக்கை என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த திட்டம் விரைவில் நடைமுறைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio Tamil.